காது, இந்த ரெண்டு காது, வாய், நாக்கு, கண்ணு.
அப்புறம் இப்படி வைங்க, அப்படி சாத்தி வைக்க முடியாது.
இல்லை இருக்கட்டும், சொல்லுங்கள். எப்படியே இருக்கட்டும், இப்படி இருக்கட்டும், இல்லை இப்படியே இருக்கட்டும், சொல்லுங்கள்.
இப்படி இப்படி இருக்கட்டுமே.
ஆ இருக்கட்டும்.
ஆ இப்படி எழுதிட்டீங்களா? இது தலைப்பாடு, இது
இது பின்மண்டை, இது முன்னாடி ஃபேஸ்.
சரி சரி சரி, நல்லது. இப்போ பாருங்க, வேற ஒன்றும் இல்லை. உட்கா உட்காருங்க. இந்த அதாவது அந்த ஃபலாசிஃபாக்களுங்கிறவங்க எப்படி ஹவாச ஹம்சா லாயிரா இருக்குதோ அதே மாதிரி ஹவாச ஹம்சா பாத்தினாவும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அவங்க. வெளிப்புலன்கள் அஞ்சு இருக்கிறது போல் தொட்டறிவு, பார்த்தறிவு, கேட்டறிவு, சுவைத்தறிவு, இது அஞ்சு அறிவு இந்த ஹவாச ஹம்சா லாகிரா இருப்பது போல் பாத்தின்னு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. யாரு? ஃபலாசிஃபா. முத்தக்கல்லிமீன்கிற தாத்தி சிபாத்தில், அல்லாவுடைய தாத்தி சிபாத்தில் பதிவு செய்கிறவங்க அப்படி ஒன்றே இல்லை, அறவே மறுக்கிறாங்க. ஆமாம், சரி, அது போட்டு நம்ம ஃபலாசிஃபாக்கள் சொல்படி பார்ப்போம். அதன்படி இவர் எழுதுகிறார். ஐயாவில் ஃபலாசிஃபாக்களுடைய போக்கின்படி அவர் எழுதுகிறார்.
உள்ளே இருக்கிற அந்த அந்த ஹவாச ஹம்சா பாத்தினாவும் உள்ளே இருக்குது, அதனுடைய இடங்களும் உள்ளே இருக்குது, அம் அதனுடைய அம்கினத்தும் உள்ளே இருக்குது, இந்த குவ்வத்தும் உள்ளே இருக்குது, ரெண்டுமே உள்ளதான் இருக்குது. இதில் வந்து இஸ்ஸ முஸ்தரிக்குனுங்கிறது
இங்கே
ஹிஸ்ஸுன் முஸ்தரக்குன் என்று சொல்லி ஒன்று இருக்குது. இந்த த இது தலையினுடைய முதல் பாகம், இது தலையினுடைய அவுசத்து பாகம், இது தலை த தலையுடைய இறுதி பாகம். இதுக்கு பேர் முகத்தமுல் பத்துனு, அல் பத்துனுல் அவ்வலு, அல் பத்துனு சானி, அல் பத்துனு சாலி. பத்துன்னு சொன்னால் பிரிவு, ஒரு பத்தன். இதில் இந்த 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 அடையாளம் போட்டிருக்குல்ல, இதோட பத்துனுல் முகத்தம், பத்துனுல் அவ்வலுக்கு பத்துனுல் முகத்தம் சொல்லுவாங்க, பத்துனுல் அவ்வல்னு சொல்லுவாங்க. இது பத்துனுல் அவுசத்து, இது பத்தன சானின்னு சொல்லுவாங்க, இது பத்தன மொஹர்னு சொல்லுவாங்க, பத்தன அகீர்னு சொல்லுவாங்க. மூணு பத்து மூணு பிரிவாக இருக்குது. இதில் ஹிஸ்ஸுல் முஸ்த ஹிஸ்ஸா அலிஃப்லாம் இல்லாமல் எழுதியிருக்குது. ஹிஸ்ஸுன் முஸ்தரக்குன்று இந்த தலையினுடைய முன்பகுதி, நடுப்பகுதி, இது இருப்பகுதி. இந்த முன்பகுதியில் முக்கத்தமில் ஒவ்வொன்றையும் ரெண்டு ரெண்டு பிரிவு இருக்குது. முக்கத்தமில் முன்பகுதி பின்பகுதின்னு இருக்குது. இது பின்பகுதி, இது முன்பகுதி. ஒவ்வொன்றையும் மூணு பகுதி வச்சுட்டு ஒவ்வொன்றையும் ரெண்டு ரெண்டு பிரிவு இருக்குது. இதில் இது ஒரு பகுதி, இந்த பகுதியில் இது முன்பகுதி, இது பின்பகுதி, இது முன்பகுதி, இது பின்பகுதி, இது அப்படி அவங்களா, இது கடைசி பகுதி. இந்த ஹிஸ்ஸுன் முஸ்தரக்குன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, இந்த அஞ்சு இருக்குது இல்லை, ஹவாச ஹம்சா லாயிரா, இந்த அஞ்சிலிருந்து என்னென்ன நீ விளங்குறையோ அது ஹிஸ்ஸ முஸ்தரக்குக்கு போயிடும். அது கபூல் செய்கிறது. இப்போ நான் அந்த கித்தாவை பார்க்குறேன்னு சொன்னால் பார்வைக்கு தான் இந்த கண்ணும், நல்லா கவனிக்கணும், பார்வைக்கு தான் இந்த கண்ணு, பார்வைக்கு தான். பார்த்த உடனேயே இந்த சூரத்து குபூல் செய்கிறது தான் ஹிஸ்ஸ முஸ்தரக். ஹிஸ்ஸ முஸ்தரக்கு குபூல் செய்யுதுங்க இந்த பா இந்த ஃபோட்டோவை. இது அங்கே போயிடும். கண்ணு பார்த்ததன் மூலமாக ஹிஸ்ஸ முஸ்தரக்கு போயிடும். சுவைச்சா அந்த சுவையை நாக்கு தான் சுவைக்குது. அந்த அந்த சுவை எப்படி இருக்குதுங்கிறத ஹிஸ்ஸ முஸ்தரக்கு போயிடும்.
க க சுவையாக இருந்தாலும் முகர்ந்தாலும் முகர்றது நல்லது, அந்த அந்த வாசனை அங்கே போயிடும், முஸ்தரக்கு போயிடும். இந்த அஞ்சு ஹவாச ஹம்சா லாயிராவில் இருக்கிறது பூரா போய் அங்கே இதுக்கு இந்த மை சிந்தனா பேப்பர் போட்ட உடனே மை உறிஞ்சிக்குதா இல்லையா? அது மாதிரி இந்த அஞ்சு உடைய பலனை இது உறிஞ்சிக்குது. விஷமுஸ்தரக் உறிஞ்சின உடனேய பக்கத்தில் இருக்க பின்பகுதியில் இருக்க ஹயாலு அது பாதுகாத்து வைக்குது. இது கபூல் குபூல் செய்து குபூல் செய்து நிரந்தரமாக பாதுகாத்து வைக்கிறது இது ஹயால். ஹியா ஹியால் ஹயால். இது இதனுடைய ஹிசானா. இதற்கு இது ஹிசானா, ஹசானான்னு சொல்லக்கூடாது. இதை நின்றென்றும் நிலையிருத்தி பாதுகாத்து வைக்கிற ஹிசானா. பெட்டி அது பணத்தை நிரந்தரமாக பாதுகாத்து வைக்கிறது இல்லை. இது அஞ்சு புலன்களில் உண்டானதை கபூல் செய்து, இந்த குபூல் செய்த நிரந்தரமாக இது பாதுகாக்குது. புரிஞ்சா? அடுத்த அப்படி வகுமுன்னு ஒன்று வருது. வகுமு வகுமு இந்த வகும் இருக்குது. இங்கே இருக்கிற சூரத்துகள் தான் இருக்குது. சூரத்துகளை தான் அது பாதுகாத்து வைக்குது. புலி, சிங்கம், கரடி, எத்தனை சூரத்துகள் இருக்குதோ, ஊரு கீரு எல்லாத்தையும் இது பாதுகாத்து வச்சுருக்குது. அந்த பாதுகாத்து ஹிஸ்ஸ முஸ்தரக்கில் இருக்கிறது இது பாதுகாக்குது. இந்த ஹிஸ்ஸ முஸ்தரக்கில் இருக்கக்கூடிய இந்த சூரத்துகளுக்கு ஒரு தாத்து இருக்கும்ல, அந்த தாத்துகள் ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன குணம் இருக்குது, என்னென்ன மாநாட குணம் ஒன்று ஒன்றுக்கு தனி, குள்ளியா இல்லை, ஒன்று ஒன்றுக்கு என்ன குணம் இருக்குது, இந்த குணம் இருக்குதுங்கிறத இது விளங்குது. வகுமோ புலியினுடைய சஜாத்தை வந்து ஒரு மனிதனுடைய மஹப்பத்தை, ஒரு மனிதனுடைய துஷ்மனியத்தை, தேளை பார்த்தா தேள் என்ன செய்யும், தேளுடைய கொடுக்கும், அது துஷ்மனுடைய துஷ்மனியத்தை, மஹபூபுடைய மஹப்பத்தை, ஒரு வஸ்துவனுடைய சஜாத்தை, ஆ எல்லாத்தையும் இது இது அந்த கருத்தை இது இது கணிக்குது. இந்த இஸ்ஸ முஸ்தரக்கில் இருக்கிற போட்டோக்களை இது பாதுகாத்து வைக்கிது. இதனுடைய மானாக்களை இது வழங்குது. இது வழங்குது விளங்கி இந்த மானாக்களை விளங்கின மானாவை இது பாதுகாக்குது. இது இதனுடைய ஹிசானா. இப்போ நாயை கண்டோடனே நாயை பார்த்துட்டோன்னு நாய் க க வெளி நாய் கடிக்கும், பாம்பு கடிக்கும் அப்படிங்கிறதுக்கு அது அந்த அந்த கருத்தை இது பா இது எடுக்குது. வகுமு வகுமு சூரத்துகளில் இருக்கக்கூடிய குணாதிசயங்களை, ஒவ்வொரு சூரத்தில் இருக்கக்கூடிய குணாதிசயங்களை, அது அதாவத்தா மஹபத்தா எப்படி இந்த குணங்களை இது பாதுகாத்து பாதுகாத்து வச்ச குணங்களை நிரந்தரமாக இது இது இந்த குணங்களை அறி எடுத்து வைக்கிது. எடுத்து வச்ச குணங்களை இது நிரந்தரமாக பாதுகாக்குது. இப்போ இதனுடைய ஹிசானா இது குவத்த வாஹிமாவுக்கு ஹிசானா
ஹாஃபிஸா
ஹாபிலா. இந்த இஸ்ஸ முசலக்குங்கிறது இந்த கையால் இதனுடைய ஹிசானா.
ஹயால் பாதுகாப்பு.
மொத்தம் அஞ்சாய். இந்த முத்த ஷரீஃபா இருக்குல்ல, முத்த ஷரீஃபா இந்த இந்த முத்த ஷரீஃபா இருக்குல்ல, இது இந்த ஹயாலில் தங்கி இருக்கக்கூடிய குணங்கள் இருக்குல்ல, இஸ்ஸ முஸ்தரக்கிலிருந்து இந்த ஃபோட்டோக்கள், அந்த வஸ்துக்களுடையன்னு சொன்னாலும் சரி, அந்த வஸ்துக்களை பாதுகாத்துக்கு அந்த வஸ்துக்களுடைய சூரத்தையும் இது வச்சிருக்கக்கூடிய மானாக்களையும் ஒரு வஸ்துடைய கருத்துக்கள்னா கருத்துக்களை இது எடுத்து வச்சிருக்குது மானா, அந்த மானாவையும் இந்த சூரத்தையும் ஒன்றாக்குது.
ஆ ம் ஃபோட்டோ ஃபோட்டோ ஃபோட்டோக்கள் ம் ஹாஃபிஸா ம் மேடம் சிக்கத்தில் ஃபோட்டோவையும்
ஒன்று ஒன்றா வைக்கும். ஒன்றாக்குன்னா புலின்னு சொன்னோன்னே இந்த புலிக்கு இன்னது இருக்கும்ட்டு இந்த முத்தசரீவா பிரித்து எடுக்குது. இன்னதுக்கு இன்னது இருக்குது, இன்னதுக்கு இன்னது இருக்குது, இதுக்கு இன்னது இருக்குன்னு பிரித்து எடுக்குது. உதாரணமாக ஒரு பத்து பேரை எனக்கு தோஸ்து, பத்து பேர் எனக்கு தோஸ்துங்கிற போது அந்த தோஸ்து பத்து பேருடைய தோஸ்து கையால் இருக்குது.
ஹயாலில் இருக்கும்.
இந்த பத்து பேருடைய தோஸ்தை அழக்கா பிரியணும். நீங்களாம் இத்தனை பேர் ஓதுறீங்க, ஓதுறதுல இலியாசை மாத்திரம் நான் தனியாக அறியணும். உடனே இந்த முத்த ஷரீஃபா தனியாக எடுத்துடும். முத்த ஷரீஃபா தனியாக எடுத்து அவரை மாத்திரம் அறிய செய்யும். எல்லாத்தையும் கூட்டி அறியினா கூட்டியே அறிய செய்யும். பாம்பேயும் பார்த்துருக்கேன், கல்கத்தாவும் போயிருக்கேன், ரெண்டையும் சேர்த்து அறியும், ரெண்டையும் பிரித்து அறியும். அதுதான் முத்த ஷரீஃபா. வழங்கிச்சா? இதுதான். இதை என்ன செய்கிறார் இவர்? ரொம்ப சுருக்கிறார். அஞ்சா அஞ்சா விளக்காம இப்படி சுருக்கிடுறார். உடனே என்ன செய்கிறாரு? இஸ்ஸ முஸ்தரக்கு இருக்கிறதானே இங்கே இருக்குது, இப்போ இஸ்ஸ முஸ்தரக்கில் ஃபோட்டோ தானே இங்கே இருக்குது, இதில் உள்ள கருத்தை இது எடுக்குதுன்னு எடுக்கிறார். இதில் உள்ள கருத்தை ஹயால் ஹயால் ஹயாலு பாதுகாத்து வச்சிருக்கிறது தான் இங்கே இருக்குது.
ஃபோட்டோ ஆமாம்
இதில் உள்ள சூரத்து தானே, சூரத்துக்கு ஒரு தாத்து இருக்கும்ல, அந்த தாத்துடைய மானான்னு இங்கிட்டு பிடிக்கிறாரு.
ஆமாம்
தாத்துடைய மானா எல்லாம் ஒன்று தான். தாத்துடைய மானாவை இது அறியுது, அந்த மானாவை இது பாதுகாக்குதுங்கிறார். வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்றும் இல்லை, அஞ்சு சொல்கிறார். இது இதுதான். நீங்கள் இப்படியே எடுத்துக்கங்க. இப்போ நம்ம ஓதலாம் இப்படியே. அது ரெண்டு மூணு நாள் அங்கேயே பாடணும். சரி, நேரம் ஆகிப்போச்சு, விட்டுருமா? நாளைக்கு ஓதலாமா? நேரம் ஆகி போச்சா? ஆ, நல்லா.
பாருங்க, இந்த மூணு மூணு வகை வந்து அடங்கிடுதுன்றாரு. இந்த ஜுனூதுல் கல்ப மூணு சின்ஃபு அடங்கிடுது. மூணாவது சின்ஃபு எது? வௌவல் முதிரிக்குன்றார். பாருங்க, அது சின்ஃபு சாலிது. இந்த மூணாவது சின்ஃபு வௌவல் முதிரிக்கு பின் ஹாதியில் ஜும்லத்தி. இந்த ஜுனூதுல் கல்பு ரெண்டும் முதிரிக்கு, அதுதான் புரியக்கூடிய அப்து, அதுதான் அப்துங்கிறாரு. அதுதான் லத்தீஃபத்து ரப்பானியா. என் கஸ்னு இல்லாமா கது அஸ்கனல் மனாசிலல் ஆயிரத்தை, இந்த ஜுனூதுகள் பங்காகும் மனாசிலல் ஆகிரத்தை குடியிருக்கக்கூடிய சிலவைகளாக பங்காகும். அதான் ஹவாசுல் கம்ஸ். ஆனி அஸ்ஸம்ம வல் பஸ்ர வஷம்ம வதவுக்கு வல்லம்ஸ் இப்போ இல்லாமா அஸ்கன மனாசில பாத்தினத்தன், மனாசில பாத்தினத்தன் வைர முன்சிரிப்பு இலா மனாசில பாத்தினத்தன் சொல்லும். கண்ணுக்கு தெரியாத உள்ள இருக்க மனசில் குடியிருக்கக்கூடியதாகவும் மாறும். பகுவத் வைய தஜாஃபி திமாக், திமாகனுடைய உள்பகுதிகள், திமாகனுடைய மூளையினுடைய உட்பகுதிகள். வகி ஐலன் ஹம்சத்துன், அது அஞ்சு தான். பெண்ணல் இன்சானை சுருக்கிறாரு, இந்த மாதிரி தெளிவில்லை. பெண்ணல் இன்சானா பாத ருய்யத்தி செய்யி, ஒரு செய்ய பார்த்ததுக்கு பின்னால் இந்த பாசிரா பார்க்குது பார்க்குது பா பார்த்ததுக்கு பின்னால் எமிது ஐனகு, கண்ணை அவன் மூடுறான்.
வாசம் கண்ணு பார்க்குது.
இப்போ யுதிரிக்கு சூரத்தகு, அதனுடைய சூரத்தை அவன் அறிஞ்சுக்கிறான். ஃபீ நப்சிஹி அறிஞ்சுக்கிறான். வகுவல் கையாலு, கையால் போனதுனாலே அறிகிறான். பார்த்து எவ்வளோ நல்லா வச்சு கையால் இருக்குது போய் தங்கி கிசானாவில் பணம் சேகரித்து நிறையா வந்துச்சு. அவர் ஐயாயிரரூவா கொடுத்தாரு, ஒரு பத்தாயிரரூவா கொடுத்தாரு, ஐயாயிரம் கொடுத்தாரு. உடனே எங்கே கொண்டு போய் பெட்டி பெட்டியில் வைக்கிறோம், சோப்பில் வச்சுக்கிறோம்.
இதான் நல்லா
உடனே பெட்டியில் வச்சுட்டு ஃபலாம் ஃபலாம் இவ்வளவு, ஃபலாம் ஃபலாம் இவ்வளோ, மொத்தம் இருபத்தி ஐயாயிரரூவா இருக்குது. அப்போ நாங்கள் எழுதி இங்கே வச்சிடறோம். அந்த கிசானாவில் கொண்டு வைக்கிற மாதிரி வச்சுருக்க கையால். யகமில் ஐநகு எதிரிக்கு சூரத்து ஒவ்வொரு கையால். பின்பு சும்மா தபுக்கா தில் சு தில்க சூரத்து மாகு, இன்சானு உடன் ஆகுண்ட இன்சானுடன் அந்த சூரத்து பாக்கியாக இருக்குது. பி ஷபபி ஷையின் யஹ்பதுகு, ஒரு செய்ய அதை பாதுகாக்கக்கூடியன்னு சொன்னால் இந்த இடத்துல மானாவை சொல்கிறாரு. அதைத்தான் இப்படி சொல்கிறாரு. அந்த சூரத்து பாக்கியாக இருக்குது இன்சானுடன் பி ஷபபி ஷையின் யஹ்பது உண்டா, அந்த வஸ்து பாக்கியாக இருக்குன்னு அந்த வஸ்துனுடைய குணம் வச்சுக்கணும். அந்த வஸ்துடைய குணம் பாக்கியாக இருக்குது இதில்.
வஸ்துவுடைய குணம்னா இது இது எடுத்து வச்சிருக்குது, இதை சுருக்கிறாரு. இது எடுத்து வச்சதை இது பாதுகாக்குங்கிறத சொல்கிறாரு. இங்கே தானே சூரத்து இருக்குது, சூரத்துக்கு ஒரு தாத்து இருக்குமில்ல, அதுதானே இங்கே பதிஞ்சிருக்குது. சூரத்து தானே இங்கே பாதுகாக்குது. அந்த சூரத்துக்கு என்ன தாத்து இருக்குமோ அந்த தாத்து இருக்கக்கூடிய அதாவத்து மஹப்பத்தை இது பாதுகாக்குது. அது வகுமுடைய வேலை. வகுமுக்கு வந்து அங்கே போகாமல் இங்கிருந்து அங்கே போயிடுறாரு. இந்த சூரத்துக்கு ஒரு சிங்கம் புலி கரணி ஒன்று இருக்கும்ல, அதனுடைய மானாவை இது பாதுகாத்து வைக்குதுன்னு இங்கே வந்துடுறாரு.
ரெண்டுமே ஒன்று தான்.
ஒன்று தான், ஒன்று ஒன்று இங்கிருந்து அங்கே வந்துடுறாரு.
பகமா வந்து பாதுகாக்கிறது,
அப்போ அது அவங்க மானாவை பாதுகாக்கிறது.
பாதுகாக்கிறது மாணவர்
ஜுசி ஒன்று ஒன்றுடைய ஜுசுடைய மானாவை, அந்த மானாவை பாதுகாத்தது இது பாதுகாக்குன்னு சொல்லுமில்ல. அதுக்கு எங்கே பிடிக்கிற மானாவை பார்க்குறேன்னப்பா, இங்கே தான் சூரத்து இருக்குல்லப்பா, ஹயாலில் ஹயால் தான் சூரத்து பாக்கி இருக்குல்ல, அந்த சூரத்துக்கு ஒரு மானா இருக்கும்ல, அந்த மானாவை இங்கே இது பாதுகாக்கு இங்கே வந்துடுறாரு, சுருக்கிடுறாரு.
நேரடியாக பாதுகாப்பு.
பாருங்க, அப்படி வச்சு பாருங்க. சும்மா தபுக்காத்தில் கோ சூரத்து மாவு, அவனுடன் அந்த சூரத்து பாக்கியாக இருக்குது. விவி சபபி ஷையின் யஃபதுவும், அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஷையினால் வகுவல் வகுவ ஜுந்துல் ஹாஃபில், அதுதான் கருத்தை பாதுகாத்து வைக்கக்கூடிய ஜுந்துன்னு அர்த்தம். முத்தசரிபாக்கு வர்றாருன்னு. சும்மா எத்தஃபக்கரு ஃபீமா ஹஃபதஹு, ஏதாவது பாதுகாத்து வச்சிருக்குதோ அதை சிந்திக்கிறாம முத்தசரிபாக்கு வர்றாரு. தெளிவு இப்போ இறக்கிப்பு பாக பாகத அழிக்கிறல் பாதி, சிலதை சிலதோட இணைக்கிறாரு, அங்கே வச்சுக்கணும், சிலதை சிலதோட பிரிக்கிறார், தனித்தனியாகவும் வழங்குறாரு, சேர்த்து வழங்குறார். அதுதான் முத்தசரிப்புடைய வேலை. சும்மா எத்ததக்கரு, சிலதை மறந்து போகுது. எத்ததக்கரு மாக்கது நசியகு, அவர் மறந்ததை நினைக்கிறாரு, நினைச்சது யஊதி இலை, அவர் பக்கம் திரும்பி வந்துடுது, நினைச்சது வந்துடுது. சும்மா எஜ்மாவு ஜும்லத்த மானியல் மௌசூசாத்தி ஃபி ஹயாலிஹி, அவருடைய ஹயாலுக்குள் மௌசூசாத்துடைய மானாக்கள்லாம் இருக்குது இல்லை, மௌசூசாத்துடைய மானா மானிய ஜும்லத்த மானல் மௌசூசாத்தி ஃபில் ஹயாலி பில் ஹிஸ்ஸில் முஸ்தரக்கி பைனல் மௌசூசாத்தி, மௌசூசாத்துக்கு இடையில் கூட்டாக்கப்பட்ட அந்த ஹிஸ்ஸ முஸ்தரக்கு இருக்குல்ல, இதனுடைய கூட்டாக்கப்பட்ட ஹிஸ்ஸ முஸ்தரக்கு, இந்த ஹிஸ்ஸ முஸ்தரக்கின் காரணத்தினால் பா காரணம் அவருடைய ஹயாலிலே உண்டாயிருக்கிற மௌசூசாத்துடைய மானாக்களை ஆ மா மானாக்களை ஒன்று சேர்க்குது, ஒன்று சேர்க்குது.
ஒன்று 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 சரி.
எப்படி இஸ்ஸ முஸ்தரக்கினால் பாதுகாக்கப்பட்டது ஹயாலில் உண்டாயிருக்கிற மா மானாக்கள் என்றால் அந்த மானா இதுதான் வகும்பு இங்கே கொண்டு வந்தார்.
போட்டவையும்
அதில் மானாக்களை பாதுகாக்குது.
மானாக்களோடு சேர்த்து
அதை சும்மா எஜ்மாவு ஜும்லத்த மானியல் மசூசாத்தி ஃபி ஹயாலி, அவருடைய ஹயாலுக்குள் மசூசத்தான மானாக்களுடைய ஒட்டு மொத்தத்தை ஒன்று சேர்க்குது. அந்த மசூசாத்து ஹயால் எங்கிருந்து வந்தது? இல் ஹிஸ்ஸில் முஸ்தரக்கு பைனல் மகு, மசூசாத்துக்கு மத்தியில் கூட்டாக்கப்பட்ட இந்த ஹிஸ்ஸின் காரணத்தினால் ஹயாலுக்குள் இருக்கக்கூடிய சூரத்துகளுடைய மானாவை மொத்தத்தை மொத்தத்தை இது எஜுமா ஒன்று சேர்க்குது. இது முத்தசரிவா அவனு சேர்க்கு. அப்போ இந்த இடையில இவ்வளவு தெளிவில்லாமல் சுருக்கிட்டார். ஃபஃபில் பாத்தினி, மனிதனுடைய தலைக்குள்ளாலே இருக்கிறது, திமாவுக்குள்ளாலே முஸ்தரக்குன் முஸ்தரக்கு இருக்கிறது, ஒத்த ஹையுலுன் ஹயால் இருக்குது, ஒத்த ஃபக்குருன் ஒத்த தக்குருன். இதில் ரெண்டு அடக்கிட்டார். வாஹிமாவையும் முத்தசரிவாக அடக்கிட்டார். எதில்
தஃபக்குர் தஃபக்குர்
வாஹிமாவையும் சொல்லுங்க அடக்கிட்டார்.
முத்தசர்ரிஃபாவையும்
இருக்குது ஓ ஹைஃபதுன் ஹாஃபிதாவும் இருக்குது. இந்த ததக்குர் முத்தசரிவில் ரெண்டு அடக்கிட்டார். சொல்ல தெரியுதா? விளங்காட்டா ஒன்று ஒன்று கால் சொல்ல கேட்குது. லவ்லா கலக்கல்லாஹு தாலா குவத்தல் ஹிஃபுதை, அல்லாஹு தாலா படைக்க இல்லையானால் அந்த ஹாஃபிதாங்கிற இந்த சக்தியை படைக்க இல்லையானால் வல் ஃபிக்ரி வதிக்ரி ஒத்த கையூலி, ஃபிக்ரு தஃபக்குருன்னா முத்தசரிவாவை படைக்க இல்லையானால், ஒத்த கையூலி ஹயாலை படைக்க இல்லையானால், சூரத்துடைய ஹசானாவை படைக்க இல்லையானால், ஹிஃபுதுடைய மானாவுடைய ஹயா படைக்கவில்லையானால், இந்த மானாவையும் சூரத்தையும் ஒன்று சேர்க்கிறது பிரிக்கிற அந்த குவத்தை முத்தசரிவாவை படைக்கவில்லையானால் லக்கான திமாவு மனிதனுடைய மூளை காலி ஆயிடும். எகுலு அன்னு அதை விட்டு காலியானதாக சும்மா ஓட்டையாக ஆகிவிடும். ஆ அதில் தான் மனுஷன் பெரிய உயர்றான். விஞ்ஞானி கிஞ்ஞானி கிஞ்ஞானி நல்லாணி எல்லா ஆணியும் அதில் தான் வர்றான் அப்படிங்கிறார். யாரும் பலாசிவா. இவர் புத்த கல்வி அதெல்லாம் கிட்ட அக்கலுன்னு ஒன்று இருக்குது. இந்த இந்த அஞ்சில் அக்கல் சேராது. பலாசிவாக்கு அக்கல் தனி. இந்த அஞ்சு அக்களை விட்டு அப்பாற்பட்டது. ஏன்னா அக்கல் குல்லியத்தை தான் விளங்கும், ஜுசியத்தை விளங்காது. இந்த அஞ்சு ஒவ்வொரு ஒரு ஜுசியத்தை விளங்கும். புலிண்டா என்ன, அக்கிரமுண்டா என்ன, அவன்டா என்ன, இவன்டா என்ன, இவன்டா என்ன, ஒவ்வொரு வஸ்துவனுடைய சூரத்தையும் அதனுடைய மானாவையும் விளங்கும். பூரா ஜுசி தான். அக்கள் இதில் சேராது. எதில் சேராது?
இந்த அஞ்சுலையும்
சேராது. அக்கள் குல்லியத்தை விளங்கும். என்ன குல்லியத்தை விளங்கும்டா? கேரளாக்காரன் பூரா அப்படித்தானப்பா.
சிலோன்காரன் பூரா அப்படித்தானப்பா, தமிழ்காரன் பூரா அப்படித்தானப்பா, திருநெல்வேலி ஜில்லாக்காரனே அப்படித்தான், மதுரைக்காரனே அப்படித்தான், இப்படிலாம் சொல்கிறோம்ல. நாலு பேர் அஞ்சு பேரை பார்த்துட்டு ஒரு குள்ளி பாயிலுக்கெல்லாம் ரப்பு தானப்பா, மபூலுக்கெல்லாம் நசவு தானப்பா, தமிழ் சொல்லுவோம். அது மாதிரி ஒரு மாடு அடிச்சுக்கிட்டு இருக்குது, தோட்டத்தில் போய் மேய்ஞ்சதுனால அடிச்சுக்கிட்டு இருக்குது, அடிச்சுக்கிட்டு இருக்குது, அடிபடு. இன்னொரு மாடு பார்க்குது, அடி வாங்குறானே, நல்லா அவன் அடிக்கிறதே தெரியுது. இவர் மாமியார் வீட்டுக்கு போன மாதிரி போகிறாரு. எங்கே போகிறாரு?
அதே இடத்து
தோட்டத்துக்கு. இந்த பக்கம் அடி வாங்குறான் ஒருத்தன், அந்த பக்கம் அவர் ஒரு ஜாலியாக போகிறார் உள்ள. நான் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், உனக்கு தெரியாது, சைத்தான் போறிய மாமியார் வீட்டுக்கு ஜோத்தா போட போய் அங்கே தாக்குறான். இது குள்ளியத்தான் அறிவு கிடையாது. மதரசால ஒருத்தன் மேலே காணாம தா ஹுக்குமு தான், என்னடா அவன் குட்டி போட்டுக்குதான் தெரியாதா? ராத்திரி சினிமாவுக்கு போயிருக்கிறேன், ரெண்டாவது ஆட்டத்துக்கு போயிருக்கேன், பதினொன்றரை மணிக்கு சோறு குறிச்சி போயிருக்கேன். டேய் சூதானம்டா சித்திக்கிட்டான், யார் யார் இந்த மாதிரி வேலை செய்கிறானோ உஷாரா, நம்மளும் பிடிபட்டு போவோம். ஒருத்தன் நமக்கு தெரிஞ்சதான உதாரணம், இவன் எனக்கு இப்படி ஆகி போச்சுன்னா அந்த கேங்கு ஒருத்தன் இருப்பான் போகிற வேணாம், இனிமேல் போட்டு இதை மறக்கிற வரைக்கும் எங்கேயும் ஒரு கூடாது. அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்கு மறந்துடணும். இப்போ குள்ளியத்தான் எவனாவது ஒரு இடத்துல சிக்கிட்டா கடைக்கண்ணியில் தேடி வந்து வருமான வரிக்காரன் சொல்கிறான்னு, தெற்கு தெருவில் வருமான வரின்னு சொன்னால் வடக்கு தெருவில் இருக்கிறவங்க பூரா உஷாராக இருக்கிறான். இதுக்கு பேர் தான் குள்ளியத்தான அறிவு. இந்த அறிவு எதிலிருந்து வருது?
அக்கல் இருந்து
அக்கிலிருந்து வருது. முத்தக்கல்லிமன்னு சொல்கிறாங்க, ஜுசி அறிவு இந்த அஞ்சு நாள் வருது. ஜுசி அறிவு அக்கிலு குல்லிங்கிறாங்க பலாசிபாக்கு. முத்தக்கல்வி போட உங்கள் பலாசிபா அல்லா பெரிய தாத்து சிபாத்தில் கெட்டிக்காரன். அக்கில் ஒன்று குல்லியும் வழங்கு ஜுசி வழங்குகிறான். அக்கில் ஒன்று குல்லியும் வழங்கு ஜுசி வழங்கு.
புள்ளியும் வழங்கு
இந்த அஞ்சு தேவையில்லை. சாத்து சிபாத்தில் பகு செய்கிறவங்க ஆரிவீன்கள் ஆஷிகீன்கள் அவங்ககிட்ட இது நடக்காது. ஆரிவீன்கள் ஆஷிகீன்களுடைய இடத்துல இதெல்லாம் வேண்டிய தேவையில்லை. ரொம்ப பெரியவன் அக்களை கொடுத்துருக்குறான். அக்களை கொண்டு தனியாகவும் வழங்கலாம், குல்லியாகவும் வழங்கலாம், எல்லாம் வழங்கலாம். அக்கள் இருக்கிற போது இந்த பிச்சைக்காரர்கள்லாம் எதுக்கு அப்படிங்கிறாங்க. இப்படி ரெண்டாக பிரிகிறாங்க. சொல்ல தெரியுங்களா? சொல்லுங்கள். இந்த அஞ்சும் ஜுசியாக வழங்கும், அக்கள் இதில் சேராது.
ஜுசியத்
முத்த முத்தக்கல்லி இது பலாசிபாக்கள் முத்தக்கல்லின்னு சொல்கிறாங்க. அக்கள் ஒன்றே போதும், அது ஜுசியும் வழங்கும் குல்லியும் வழங்கும். இந்த இது தேவையே நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம். போலாமா? சரி.
ம் இந்த அளவுக்கு விளங்குனா ஆரிஃபீன்கள் ஏன் அப்படி போகிறாங்க அதெல்லாம் தனியாக விளங்கி போயிடும். அவங்க இதையெல்லாம் ஒன்றாக கருதலை. இவங்க அப்படி ஒன்று இருக்கத்தான் செய்யுது. இவன் இவன் என்ன செய்கிறான்? இவன் அது இந்த டாக்டர்ஸ்கெல்லாம் இந்த ஆரிஃபீன்களுடைய போக்கில் போக மாட்டான், இந்த பலாசிபாக்களுடைய போக்கு தான். மூளையில் அப்படியே இருக்குது அப்படின்னு இவன் சொல்லுவான் டாக்டர்ஸ்கள். ஆ அப்துல் கலாம் அபுல் கலாம் பிடிச்சிட்டு அப்துல் கலாம்ங்கிறான்ல, பேர் வச்சதே தவறு.
அப்துல் கலாம்.
கலாமுடைய அப்தா என்னங்க விமானம் பறக்கிற மாதிரி இருக்குது. சரி போட்டு போகட்டும், இது இது சீக்கிரம் சீக்கிரம் நேரம் ஆகி போச்சா பாருங்க. பத்து அல்ல காண திமா குழுவணும் கா திமாக அதை விட்டு காலியாக இருக்கும். கமா தகுல் எது எதில் இருக்குதா கை சக்தி வழங்குற சக்தி பர்ருஜுலு அன்கு இந்த மேலே உள்ள சக்தியை விட்டு காட் இப்போ தில்கல் குவா ஐதன் இந்த குவத்துகளும் மீண்டும் ஜுனூதுன்னு பாத்தியாத்தம்.
இங்கே இருக்கிறது
அந்த வஸ் இடமும் பாத்திலு, மஸ்கனும் பாத்திலு, இந்த மஸ்கனில் இருக்கக்கூடிய குவத்தும் பாத்தில், இது எல்லாமே பாத்திலு.
பாத்தில் எல்லாமே பாத்தில்
இதெல்லாம் மஸ்கன், மஸ்கனில் இருக்கக்கூடிய குவத்தும் என்ன அதுவும் பாத்தில்.
பாத்தில்
மாமாக்கிலுவா ஐதன் பாத்தினத்தும் சக்தியும் பாத்தின் தான், இந்த சக்தி குடியிருக்கக்கூடிய இடமும் என்ன பாத்தின் தான்.
பாத்தில்
வஹாதி அக்ஸாமு ஜுனூதில் கல்ப், இதுதான் கல்புடைய உதவியாளருடைய விவரம். ஒரு சரக்கு அளிக்க இதை நல்ல தெளிவாக விளக்குவது தி ஹைது யுதிரிக்குஹு ஒரு முறையில் விளக்குவது அதை விளங்கி கொள்ளும் பகுமுல் ஆஃபாய் பலகீனமான அக்களுடையவர்களுடைய பகுமு விளங்கி கொள்ளுமே. பில் அரிபில் அம்சிலத்தி மிசால்களை கூறுகிறதின் மூலமாக, தருபுன்னா கூறுவது, அடிக்கிறதுனா கூறுவது, மிசால்களை கூறுவதன் மூலமாக பலகீனமான அக்கள் உள்ளவர்களுடைய பகமு விளங்கி கொள்ளுமே. அந்த விதத்தில் இதுக்கு வள விளக்குறது எத்தூலு. அது உங்களுக்கு எல்லாருக்கும் வழங்குற மாதிரி பேசுகிறது ரொம்ப தூளாகிடும். மக்சூது மிதில ஆதல் கித்தாபி, இந்த கித்தாப் போல் குற்றத்தினுடைய லட்சியம் ஐ என்தஃபி அபி, இந்த கித்தாபை கொண்டு பிரயோஜனம் பெறணும். அல் அக்குவியாகும் தீட்சண்ய புத்திமான்கள், தீட்சண்ய புத்திமான்கள் தான். வல் ஃபுஹூலு மினல் உலமாய், உலமாக்களில் நின்றும் நிபுணர்கள். நிபுணர் தான் சொல்லிக்கல காளை மாடுண்டு. அந்த இது மிருக ஆஸ்பத்திரிக்கு போனோடனே இது இதை அவுத்து விடவா ஐநூறுரூவா கொடுக்கணும், இதை அவுத்து விடவா நூறுரூவா, எதை அவுத்து விடணும்?
இந்த காலை மாடா அந்த
எந்த காலமா எந்த எருமையை? உடனே அவங்க வா ரோஜா மாதிரி போய் அதனுடைய சேர்க்கை செய்து அதில் பார்க்குற குட்டி எந்த குட்டியாவில் இருக்கும் அவங்களுக்கு தான் பூன்னு சொல்கிறது காளை. ஆண்களில் காளை. என் மனுஷன்டா அவன் தான்டா மனுஷன், நீ பொட்டடா, சக்தி இல்லை, நீ சரக்கே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஜனங்க பேசுகிறாங்களா இல்லையா?
ஆண் தத்துவம் உள்ளவன பெரிய ஆளாக பேசுகிறாங்கல்ல, இது இதில் ஆண் தத்துவம் உள்ளவன்னு சொன்னால் அறிவிலே ஆண் தத்துவம். இவங்கள்ட்ட பூல் மனுஷன்ல இன்னி திமாக செய்கிறதுல தத்துவத்துக்கு பூகுல்னு சொல்கிறது. அந்த பூகுல் இவங்க எதுக்கு புழங்குறாங்க?
இல்முல.
அறிவுல ஆண் தத்துவம் வேணும்டா. அந்த அவர் அவங்க வழங்குறதா நமக்கு மக்சூத். வல் பூன நிபுணர்கள் மினல் வளமாய் வலாக்கின்னா. சரி, அப்போ என்ன யஹ்யாவில் ரொம்ப புத்தி கம்மியாக இருக்கவங்களாம் தூக்கி எறிஞ்சிட்டாரு, எங்களுக்கு மக்சூத் அல்லவா உங்களை வளர்க்குறது? யஹ்யா ஓதணும்னு எங்களுக்கு மக்சூத் அல்லவா, எங்களையெல்லாம் தூக்கி கீழே போடுறீங்களா? அப்படி இல்லத்தா வலாக்கின்னா எங்களும் நாம் நஜ்தஹிது ரொம்ப பிரயத்தனம் எடுத்துக்கொள்வோம். தஃஹீம லோஃபாய் லோஃபாக்களுக்கு விலகி விலக்கி கொடுக்குற விஷயத்தில் ரொம்ப முயற்சி எடுத்துக்கொள்வோம். பில் அருபில் அம்சிலத்தி உதாரணங்களை ஆக்கும்போது தான் எதற்கான எக்குருப தாலிக்க இந்த உதாரணங்களை சொல்லுவது தாலிக்குடிய நம்பர் லர்புல் அம்சலா அது வந்து மின் அபுகாமியும் அவருடைய அவருடைய பகுமுகளுக்கு நெருங்குவதற்காக வேண்டி பகுமு கம்மியானவர்களுக்கு மிசாலி சொல்லி விளக்குவதன் பக்கம் முடிஞ்சளவு நாங்கள் முயற்சி எடுப்போம் நஜித்த இது.
உதாரணங்களை ஆக்குவதன் மூலம்.
அதனால் உங்களையெல்லாம் நான் கீழே போடலை, உங்களை அழைச்சி தான் போவேனுங்கிறார். அப்படின்னா ஆசை கேட்டுருவீங்களே, இது என்ன கிதாபு, நம்மளையெல்லாம் தூக்கி எறிகிறார். நீங்கள் அணைச்சிக்கிறார்.